ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. கனகம்பட்டி பழனிசாமி சித்தரை போற்றி, கனகம்பட்டி பழனிசாமி சித்தரை போற்றி, கனகம்பட்டி பழனிசாமி சித்தரை போற்றி. என்னுடைய உபாசன தெய்வமான விஷ்ணு துர்க்கையை வணங்கி இந்த வார ராசி பலன்களை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரையும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வார ராசி பலன்கள் வீக்லி பலன் 23/3/2025 முதல் 29/3/2029 வரை 25 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. 29/3/2025 ரெண்டு முக்கியமான நாட்கள். ஒன்று அமாவாசை, சர்வ அமாவாசை வருகிறது. இன்னொன்று சனி பெயர்ச்சி திருக்கணிதப்படி நடக்க இருக்கிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். தனுசு ராசி காலபுருஷனுக்கு 9வது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல இருக்கார். ஆறில் குரு, ஊரில் பகை. ஸ்தான பலமாக ஸ்தான பலம் இல்லை. இருந்தாலும் குரு பார்வை கோடி நன்மை. 10ஆம் இடம், 2ஆம் இடம், 12ஆம் இடத்தை பார்க்க போகிறார். அற்புதமான இடம் 10 2 அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். தொழில் உத்தியோகம் சிறப்பாக இருக்கும், நல்ல வருமானம் இருக்கும். அதானே நமக்கு தேவை, சிறப்பாக இருக்குது. இந்த ராசியில் மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது. குருவை பற்றி பார்த்தோம், குரு பார்வையை பார்த்தோம். 7ஆம் இடத்து அதிபதி 3ஆம் இடத்துல வக்ரகதியில் இருக்கார். இது நாள் வரைக்கும் மீனத்தில் இருந்தார். இப்போ வக்ரம் பெற்று கும்பத்தில் இருக்கார். புதன் பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா மறைஞ்சாலும் நிறைந்த புதன்னு சொல்லக்கூடிய நிலை, ஒன்றும் பயம் இல்லை. அடுத்தது இவர் குருவே 4ஆம் வீட்டுக்கு ஆதிபத்தியம் உடையவர். மற்றபடி இந்த வாரம் இந்த தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த சனி பகவான் உபஜயஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த வாரம் 7 நாளில் 6 நாள் யோகமாக இருக்குது. கடைசி ஒரு நாள் சனி பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. அது மீனத்துக்கு போயிட்டாருன்னு சொன்னால் அர்த்தாஷ்டம சனி ஆகிடுது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. அர்த்தாஷ்டம சனின்னா பிரச்சனையாச்சாங்கன்னு நீங்கள் கேட்கலாம். ஆமாம், இது நாள் வரைக்கும் சனி பகவான் உங்களுக்கு யோகமான நிலையில் இருந்தார்.
3 6 11 அப்படின்னும் பொழுது இந்த 3ஆம் இடம் உபஜயஸ்தானம் இல்லையா, அதில் இருந்தால் ஜெயம், அதுலேயும் பேர் வருது பாருங்கள் உபஜயஸ்தானம்னு. அப்போது இது நாள் வரைக்கும் உங்களுக்கு எல்லாம் சக்ஸஸாக இருந்தது. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா 4ல் சனி போயிடுவார். இந்த வார கடைசி நாள் அங்கே போகிறார். ஸோ அப்போது அர்த்தாஷ்டம சனி இந்த வாரமே உங்களுக்கு வந்தாச்சு. இப்போ அர்த்தாஷ்டம சனிக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்கள். சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யுங்கள். செஞ்சிங்கன்னா ஓரளவுக்கு பிரச்சனை தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். சார் இது 3ல் இருந்தாலும் இது வரைக்கும் ஜெயிச்சேன் சார், 4க்கு போனால் என்ன சார் பண்ணுவார், எனக்கு தெரிஞ்சுக்கணும் சார் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, 4ஆம் இடம் என்பது கல்வி ஸ்தானம். கல்வியில் இந்த பிள்ளைகளுக்கு கொஞ்சம் விழுந்து விழுந்து படித்தாலும் மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியாது. எதிர்பார்த்து அதை படிச்சிருப்பீங்க, நைட்டு பூரா படிப்பீங்க, காலைல எழுதி எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, அங்கே போய் பதில் கொஷனுக்கு பதில் எழுத முடியாது. அப்போது அது மட்டும் இல்லை, உடம்பு ஒரு நேரம் இருக்கிற உடம்பு ஒரு நேரம் ஈடு கொடுக்காது. வயசானவங்க மட்டும் இல்லை, இளையவர்களுக்கும். ஏன்னா 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானம், சுகம் கெடுகிறது. வயசானவங்களுக்கு இடுப்பு வலி, கை கால் வலி, முட்டு வலி, முதுகு வலின்னு வந்து பிரச்சனை கொடுக்கும். இது மட்டும் இல்லை, நீங்கள் பர்சனலாக 2 வீலர் 4 வீலர் வச்சுருப்பீங்க. இந்த 2 வீலர் 4 வீலர் இது நாள் வரைக்கும் எந்த மக்கர் பண்ணாது. இப்போ பார்த்தா திடீர்னு எங்கேயா லாங்கில் போகலான்னு எடுத்துருப்பீங்க வண்டியை, அன்றைக்கி பார்த்து மக்கர் பண்ணி ரொம்ப உங்களை ஒரு வழி பண்ணி விட்டுரும். அப்போது ஜாக்கிரதையாக இருக்கணும். செலவு வைக்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாதுங்க. லாங்கில் போய் ஏதாவது ஒன்று கணக்கு ஒன்று செலவு வச்சுன்னா அங்கே போய் யாரை போய் பார்த்து எப்படி அதை சரிப்படுத்தி அப்புறம் வண்டியை எடுத்துக்கிட்டு அப்புறம் நம்ம வரணும் போகணும். இது அர்த்தாஷ்டம சனினாலே இது பர்சனல் வண்டிங்கிறது மட்டும் இல்லைங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பே நடத்துவாங்க. ஆட்டோ ஓட்டுவாங்க, வாடகைக்கு எடுத்து ஓட்டுவாங்க, இல்லை சொந்தமாக ஒரு ஆட்டோ இருக்கும் ஓட்டுவாங்க, இல்லை 2 ஆட்டோ வச்சுருப்பாங்க, இல்லை இப்போ வந்து பார்த்திங்கன்னா டெம்போ ட்ராவலர் இருக்கும், டாக்ஸி இருக்கும், இல்லை லாரி வச்சு 2 லாரி வச்சு ஓட்டி பிஸ்னஸ் பண்ணிகிட்ருப்பாங்க, சம்பாத்தியம் ஓடிட்டுருக்கோம். இல்லை இன்னும் ஹெவி வெஹிக்கிள்ஸ் இருக்குது, ஜேசிபி போன்ற ஹெவி வெஹிக்கிள்ஸ்லாம் வச்சு ஒரு வாடகை விட்டு சம்பாதிப்பீங்க. இதெல்லாம் இது மாதிரி இந்த வெஹிக்கிள்ஸை வச்சு சம்பாத்தியம் பண்ணக்கூடியவர்களுக்கு சவாரி கிடைக்குதோ இல்லையோ, உங்களுக்கு செலவு நல்லா வைக்கும், அருமையாக வைக்கும். எச்சரிக்கையாக இருக்கணும், ரொம்ப ஜாக்கிரதை. அது மட்டும் இல்லை, உங்கள் தாய்க்கு வேறு உடம்பு முடியாமல் போயிடும், அப்பப்போ மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும். இதுதான் 4ல் சனி வந்தால் என்ன பலன்னு நீங்கள் அட்வான்ஸாக தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஒரு நாள் தான், கடைசி வாரத்தில் கடைசி நாள் அங்கே போய் நின்றுறார் அர்த்தாஷ்டம சனி. அப்போ அர்த்தாஷ்டம சனியினுடைய விளைவு இதுதான்.
எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். ஏற்கனவே 4ல் சனி ராகு இருக்கிறார். 4ஆம் இடம் வந்து பிரம்மாண்டத்தை கொடுக்கக்கூடிய இடம். அப்போ அவருக்கு கெடுக்கிறதுனால நல்ல பெருசாக கெடுப்பார், கொடுக்கறதுனால பெருசாக கொடுப்பார். அப்படி ஒரு நிலை. ஆனாலும் சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகத்தில் வர்றதால அந்த குரு அந்த 4ஆம் வீட்டுக்கு ஆதிபத்தியம் பெறுறதால அந்த மற்ற கிரகங்களுடைய வலிமை கொஞ்சம் குறைஞ்சிரும், கொஞ்சம் சுப வலிமை பெறும் அப்படின்னு ஒன்றா சொல்லலாம். இருந்த போதிலும் பிரச்சனை பிரச்சனை தான். ஒரு சிலர் வண்டி பழசை விற்றுட்டு புதுசு வாங்கலாம். என்னங்க ரொம்ப செலவு வைக்குதுங்க, நான் புதுசாக வாங்கிட்டு போகிறேன் அப்படின்னு புதுசு வாங்கலாம். இல்லை 4 வீலர் கார் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்படி இல்லைப்பா நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக ஒரு வண்டியை வந்து புதுசாக ரெடி பண்ணிக்கலாங்க. அந்த வண்டியை ஒரு நிறைய ரிப்பேர் பண்ணுது, நிறைய என்னென்ன ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் போடணுமோ போட்டு ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மற்றபடி இந்த சூரியன் அங்கே தான் இருக்கார். அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9 குடையவன், இந்த தனுசு ராசிக்கு 9 குடையவன் வந்து அங்கே இருக்கலாம். 4ல் போய் இருக்கிறது சிறப்பு தான். பட் இருந்தாலும் சனி வந்து உக்காந்துடுறாரு. அப்புறம் இந்த வாரம் 6 நாளும் நல்லா போகும். அந்த 7ஆம் நாள் சூரியன் சனி இணைவு இருக்குது பாருங்கள். தகப்பனுக்கும் பிள்ளைக்கும் ஆகாது. உங்களுடைய தந்தையாருக்கு தொழிலில் பின்னடைவு இல்லை நஷ்டமடையக்கூடிய நிலை தொழிலில் ஏற்படும். உங்கள் பங்காளிகளுக்கும் உங்களுக்கும் சண்டை சச்சரவு வரலாம், எச்சரிக்கையாக இருந்துக்கணும். ஆனாலும் கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு நிச்சயமாக ஒரு பொக்கிஷமான காலம் அப்படின்னு சொல்லலாம். வாய்ப்புகள் தேடி வரும், நல்ல சம்பாத்தியம் இருக்கும் கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள். அது மட்டுமல்ல, வங்கிகள், அரசு கருவூலம், ஃபைனான்ஸ், மற்றபடி இன்சூரன்ஸு போன்றவற்றில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உன்னதமான காலம், சாதிக்கக்கூடிய நேரம், டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் சாதிக்கக்கூடிய நிலை. இதில் என்னன்னா அந்த குரு வந்து 10ஆம் இடத்தை பார்க்கிறார். 10ஆம் இடத்தை குருவும் பார்க்கிறார், செவ்வாயும் பார்க்கிறார். அப்போது உங்களுக்கு காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS போன்ற பதவிகளில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள் அனைவர்களுக்கும் இந்த வாரம் பொற்காலம். சூப்பராக இருக்கும். அப்போ சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு எதெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அதெல்லாம் கிடைக்கும். ஆனால் கடைசி நாள் 29ஆம் இந்த வாரத்தில் கடைசி நாள் உங்களுக்கு சூரியனோட சனி வந்து சேர்ந்துடுறார். அப்போது ஹையர் அஃபீஷியல்ஸ், அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கும் அன்பர்கள் அந்த கடைசி நாள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு ஆகாதவன் ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று போட்டு கொடுத்து பிரச்சனை வரலாம். இப்போ ஹையர் அத்தாரிட்டிஸ் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். மற்றபடி உங்களுக்கு வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்க இப்போ முயற்சி பண்ணிங்கன்னா அந்த வாரம் கண்கூட கைகூடி வரும்னு சொல்லலாம். ஏன்னா அதுக்கப்புறம் கைகூடி வராதான்னா வரும். அர்த்தாஷ்டமம் சனி வந்துடுது. பட் இருந்தாலும் இப்போ வந்து உங்களுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதுனா கூட ஆரம்பிக்கலாம், தப்பு கிடையாது. அதே நேரத்தில் நீங்கள் வந்து வேலைக்காக முயற்சி பண்ணாலும் கண்டிப்பாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதுவும் ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம். 10 பவர்ஃபுல்லாக இருக்குதுன்னா தொழில் உத்தியோகம், தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை கிடைக்குதுன்னு சொன்னால் அப்போ வருமானம் கண்டிப்பாக வரத்தானே வரும். தொழில் நல்லா இருக்குதுன்னு சொன்னால் அப்போ உத்தியோகம், தொழில் நல்லா இருக்குதுன்னு சொன்னால் வருமானம் நல்லா தானேங்க வரும். அப்போ நல்ல வருமானம், ரெட்டிப்பு வருமானம் வரும். ரெட்டிப்பு வருமானம் வந்தால் குடும்பத்தில் ரெட்டிப்பு சந்தோஷம் கிடைச்சிரும். கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம், கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக செய்யலாம். வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்களால் வீடே களைகட்டும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய அன்பர்களுக்கு இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். நல்லா சாதிக்கலாம். செலவு 12ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. செலவுகள் ஏற்படும், சுப செலவுகள் வண்டி வாங்க. ஒரு சிலர் வீட்டை மெயின்டைன் பண்ணுவீங்க. வீட்டை அலங்காரம், அதாவது ரீபில்டு, அதாவது புதுப்பிப்பீங்க வீட்டை. இதை கட்டணும், அதை கட்டணும், முதல்ல ஓடு போட்டுருந்தா அதை எடுத்துட்டு சீலிங் போட போகிறேன் அப்படின்னு போடலாம். இது போல் ஏதாவது ஒரு இதுவாக வேலை செய்வீங்க, செலவு செய்வீங்க. வீட்டு மேலே, மனம் மேலே, அதாவது சொத்து ஒத்து மேலே செலவினங்கள் ஏற்படக்கூடிய காலம். சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். மற்றபடி சனி பார்வை உங்களுக்கு 5ஆம் வீட்டை பார்ப்பதால் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கு எதிர்ப்புகள் இருக்கும். அதே நேரத்தில் சந்தோஷம் என்பது உங்களுக்கு துளியும் இருக்காது. சீட்டாட்ட, race, lottery, speculation, online business பண்ணக்கூடியவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மற்றபடி தந்தைக்கும் உங்களுக்கும் ஆகாதுன்னு சொன்னோம். பாக்கிய குறைவும் ஏற்படும். இருந்த போதிலும் நிதித்துறை, நீதித்துறையில் பணியாற்றுபவர்கள், உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் சிறப்பாக தொழில் சிறப்பாக செல்லும். எந்த குறையும் இருக்காது. அற்புதமான ஒரு வாரம். 10ஆம் இடம் தொழில் உத்தியோகம் சிறப்பாக இருக்கிறது. அதனால் வருமானம், குடும்பம் வருமானமும் சிறப்பாக இருக்கும். குறை ஒன்றும் இல்லை. மறைமூர்த்தி கண்ணா. இருந்தாலும் அர்த்தாஷ்டம சனி வந்தாச்சு, எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். இருந்த போதிலும் இந்த வாரம் சூப்பர் உங்களுக்கு. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.